அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் மனிதர்களுடைய எத்தனையோ பல தொழில்நுட்ப வளர்ச்சி அது விண்ணை தொடுகிற அளவிற்கு அபார வெற்றியை அடைந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் எவ்வளவுதான் மனிதர்கள் அதிக வெற்றியை ஒரு அறிவின் உச்சத்தை அடைந்தாலும் இரு இறைவன் நிர்ணயித்து வைத்திருக்கக்கூடிய சில நியதிகளை மீறி மனிதனால் சிந்திக்கவோ அதை அடைந்து கொள்ளவோ முடியாது என்கிற இந்த யதார்த்த உண்மையை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அறிந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த நூறு ஆண்டுகளில் மனிதகுலம் அடைந்திருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது இதுவரை மனிதன் படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து இந்த நூறாண்டுகள் வரை அடையாத ஒரு பெரும் வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. அதற்கு சமீபத்தில் கண்டறியப்பட்ட சில தொழில்நுட்ப காரியங்களை நாம் உதாரணமாக சொல்லலாம். ஏஐ என்று சொல்லப்படுகிற ஒரு தொழில்நுட்பம், AIARTIFICIAL INTELLIGENCE என்று இதை அழைக்கிறார்கள். செயற்கை நுண்ணறிவு என்று இதற்கு தமிழில் பெயர் சொல்லப்படுகிறது. இந்த செயற்கை நுண்ணறிவுனா என்னன்னு கேட்டா, நீங்க என்னவெல்லாம் சிந்திக்கிறீர்களோ அந்த சிந்தனையின் வெளிப்பாட்டை அந்த நுண்ணறிவின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். இப்படித்தான் ஒரு ஒரு போஸ்டர் தேவை, ஒரு வீடியோ தேவை என்று நீங்க எதிர்பார்ப்பதை அதுகிட்ட சொன்னா அதுவே உருவாக்கி தரும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் மனுஷன் உருவாக்கிக்கிட்டு இருந்தான். இனிமே நீ உருவாக்க வேண்டாம், உன் ஆசையை சொல்ல அந்த ஆசைக்கு ஏற்றவாறு அது உருவாக்கி தரும் என்ற ஒரு காரியம்தான் இந்த ஏஐ என்பது. இதுக்கு முன்னாடி கூகுள்ல சர்ச் பண்ணுவாங்க, ஏதாவது தேவைன்னா இந்த போனை பத்தி அல்லது இந்த ஊரை பத்தி இந்த சாப்பாடை பத்தி ஏதாவது நீங்க தேடுனீங்கன்னா எதை தேடினாலும் கிடைக்கும். அங்க அந்த கூகுளுக்கும் இந்த ஏஐக்கும் என்ன டிஃபரெண்ட்னு கேட்டா, கூகுள்கிட்ட இருக்கிறத மட்டும் காட்டும், இல்லைன்னா இல்லைன்றும். என்கிட்ட இந்த தகவல் இல்லை, யாரும் இதை பத்தி என்கிட்ட சொல்லலை, எனக்கு ஏத்தி தரல, அதனால எனக்கு தெரியாதுன்றும். இந்த ஏஐ பொறுத்த வரைக்கும் இப்படி பேசாது. இந்த மெட்டா ஏஐன்னு ஒன்று வாட்ஸ்அப்ல இருக்கும், பார்த்துருக்கலாம், ஃபேஸ்புக்கில் இருக்குது. இப்போ சாட் ஜிபிடி என்று இன்னொன்று ஒரு ஆப் மூலமாக மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்கிறது. இதை நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாதுங்கிற பதில் வராது. அதுவே அறிந்து அதை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காரியம். இது மனித வளர்ச்சியினுடைய உச்சம் என்று பார்க்கப்படுகிறது. சரி, இதோடு இந்த வளர்ச்சி முடியுதான்னு கேட்ட கிடையாது. இந்த ஏஐல ஒரு நாலு வகையாக பிரிக்கிறாங்க. இப்பதான் முதல் வகையை அடைந்திருக்கிறார்கள். ஏஜிஐ, ARTIFICIAL GENERAL INTELLIGENCE என்ற இன்னொரு தொழில்நுட்பத்தை நோக்கி மனிதன் நகர்ந்து கொண்டிருக்கிறான். இதற்கடுத்து ஏஎஸ் ஏஎஸ்ஐ என்ற ஒரு தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு. இந்த தொழில்நுட்பத்தை மனுஷன் அடைகிறான் அப்படின்னா இதுக்கு மேல வளர்ச்சியே கிடையாது. ஏனென்றால் அந்த வளர்ச்சி புதுசா வர்ற நோய்க்கு அது மருந்து தயாரிச்சு கொடுக்கும். இப்ப வர்ற நோய்க்கெல்லாம் மனுஷன் தயாரிக்கிறான்ல, கேன்சருக்கு மருந்து, எய்ட்ஸுக்கு மருந்து, கொரோனாக்கு மருந்து அப்படின்னு அவன் ஆயிரத்தெட்டு மருந்து தயாரிக்கிறான். தயாரிக்கிறதுல பத்து ஃபெயிலியர் ஆயிரும், பத்து பாஸ் ஆயிடும். அதை எலிக்கு கொடுத்து சோதிச்சு இது சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு யோசித்து அதை மக்களுடைய விநியோகத்திற்கு பயன்பாட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த ஏஎஸ்ஐ என்ற அந்த தொழில்நுட்பத்தை நோக்கி மனிதன் நடந்து விட்டால், அதை கண்டறிந்து விட்டால் இனி எல்லா நோய்க்கும் அது மருந்து தயாரிக்க ஆரம்பிச்சிடும். எல்லா கண்டுபிடிப்பும் அது உருவாக்க ஆரம்பிக்கும், நம்ம உருவாக்க வேண்டாம். அதுவே யோசித்து இப்படி விமானத்தை தயாரி உனக்கு இனி பிரச்சனை வராது, இப்படி ஸ்பேஸுக்கு போகக்கூடிய விண்கல்ல நீ தயாரி அதுல உனக்கு பிரச்சனை கிடையாது என்று எல்லா விதமான தொழில்நுட்பத்தை அது யோசிக்க ஆரம்பிக்கும். இதற்கு அடுத்து இன்னொரு ஒரு ஏஐனுடைய ஒரு தொழில்நுட்பம் தான் ஓஐ என்று சொல்லப்படுவது. அது மனுஷன மாதிரி சிந்திக்க ஆரம்பிக்கும். மனுஷனை மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சா ஒருவேளை அந்த தொழில்நுட்பத்தை நோக்கி மனிதன் நகர்ந்தால், இதுவரைக்கும் கம்ப்யூட்டர் உலகம் மனுஷனுக்கு அடிமை, அந்த தொழில்நுட்பம் வந்தா கம்ப்யூட்டர் உலகத்துக்கு மனுஷன் அடிமை என்ற ஒரு காலத்தை நோக்கி நகரும். ஏறத்தாழ அந்த காலத்தை எல்லாம் அடைந்து விடுவோமே ஆனால் அது அது வளர்ச்சி என்பதை தாண்டி மனித குலத்திற்கான பெரும் வீழ்ச்சியாக அது அமையும். இவ்வளவு பெரிய வளர்ச்சியை நோக்கி நகருவது இப்ப உள்ள இந்த காலத்தை நூறு வருஷம் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மக்கள் பார்த்தோம்னா இது மந்திரம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம், இப்படிலாம் நடக்க சாத்தியமே கிடையாது என்று. அவ்வளவு பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த மனிதன் அவனால சில காரியத்தை செய்யவே முடியாதுன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சவால் இடுறான். நீ எவ்வளவு கண்டுபிடிச்ச, உன் கண்டுபிடிப்பெல்லாம் பிரமிப்பை ஏற்படுத்துகிற கண்டுபிடிப்பு, ஆனால் உன்னால சில காரியத்தை செய்ய முடியாதுன்னு குர்ஆன் சவால் இடுகிறது. அப்படி குர்ஆனில் இடப்படுகிற சவால்களில் ஒன்றுதான் மரணத்தை விட்டு மனிதனால் தற்காத்துக் கொள்ள முடியாது.
குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், உலகத்தில் வாழுகிற எல்லா ஆன்மாக்களும் மரணத்தை அடைந்தே தீரும். இந்த அடையுங்கிற வார்த்தையை கூட அழகா பயன்படுத்தினா தாயிகா அப்படிங்கிறோம். தாயிகா என்றால் என்ன அர்த்தம்னு கேட்டா டேஸ்ட் பண்ணுங்கிறோம். அடைய போறது இல்லை, நீங்க சுவைக்க போறீங்க. சுவையில் பல வெரைட்டி இருக்குல்ல, மரணத்துல பல வெரைட்டி இருக்குது. ஆனால் மரணத்தில் இருந்து நீங்கள் விதிவிலக்கு பெற்றவர்கள் அல்ல. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல்லுமன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக்க துல் ஜலாலி வல் இக்ராம். உலகத்தில் வாழுகிற எல்லா படைப்புகளும் அழிந்தே போகும், கண்ணியமும் கீர்த்தியும் மிக்க அல்லாஹுடைய முகம் மட்டும்தான் எஞ்சி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வார்த்தையெல்லாம் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் பதிய வைப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? நீ என்னத்தை கண்டுபிடிச்சாலும் மரணத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு விடை கண்டுபிடிக்க முடியாது. அதை கண்டுபிடிக்க சாத்தியமே கிடையாது. இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகிக்கும். எதை விட்டு நீங்கள் வெருண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ அத்தகைய மரணத்தை நீங்கள் கட்டாயம் சந்தித்தே ஆக வேண்டும். அதுக்கான விதிவிலக்குங்கிறதே கிடையாது. இல்ல இவர் பெரிய தொழில்நுட்பத்தின் உச்சத்தை அடைஞ்சிட்டாரு, ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிட்டாரு, இதை சாப்பிட்டாருன்னா இவருக்கு சாவு வராது, இதை சாப்பிட்டாருன்னா இளமையில இருக்கலாம்னு நீ கண்டுபிடிக்கலாம், இதை சாப்பிட்டா நோயிலிருந்து பெரிய அளவுல தற்காக்கலாம்னு கண்டுபிடிக்கலாம். சாவு வராதுங்கிறதுக்கான ஒரு மாத்திரை கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு தொழில்நுட்பத்தை அல்ல மனித குலத்துக்கு வழங்கவும் கிடையாது. அப்ப அல்லாஹ் ஒரு சில இடத்துல எல்கையை வச்சுட்டான், உன் அறிவு இதுக்கு மேல செயல்படாது, செயல்பட முடியாது என்ற இடத்துல தான் இறைவன்னா யாரு படைப்புனா யாருங்கிறத புரிய வைக்கிற இடம் என்பது இருக்கிறது. இது வெறுமனே குர்ஆன் சொன்ன ஒரு சவால் இல்லை. இது மாதிரியான ஏராளமான சவால்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பதிய வைத்து நீ யாரு நான் யாருங்கிறதுக்கு மத்தியில் ஒரு வேறுபாட்டை அல்லாஹ் காட்டுறான். நான் என்றைக்கும் இறைவன் தான், என்னுடைய அறிவு பக்கத்துல உன் அறிவு வராது. அதற்கு ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு தான் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், குத்திபா அலைக்குமுல் கிசாஸ் வஹுவ குர்ஹுல் லக்கும். போர் செய்வது உங்கள் மீது கடமை, அதை நீங்கள் வெறுத்தாலும் சரிதான். போர் செய்வது உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு கடமை. அசா அன் தக்ரஹு ஷைய வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அது உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கலாம். வ அசா அன் துஹிப்பு ஷைய வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ஒன்றை நேசிக்கலாம், அது உங்களுக்கு என்னவாக இருக்கலாம், ஒருவேளை அது உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய தீமை தரக்கூடியதாக இருக்கலாம். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். இந்த அறிவு விஷயத்துல நீ மனிதர்களுக்கு மத்தியில போட்டி போடு, உன் அறிவு பெருசா என் அறிவு பெருசான்னு. படைச்சவன்ட்ட போட்டி போடாத, என்னைக்குமே உன் அறிவு கம்மி தான், உன் அறிவு அவனுக்கு கீழே தான். அவனால் உருவாக்கப்பட்ட அவனால் கொடுக்கப்பட்ட அற்ப அறிவோடு தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே தவிர அதை தாண்டிய சிந்தனையை நோக்கி மனிதனால் செல்ல முடியாது. சொல்லிக்கலாம், நாங்க வந்து இன்னும் கொஞ்ச காலம் தான், ஒரு நூறு வருஷம் மக்கள் மரணமற்ற ஒரு வாழ்க்கையை நோக்கி நாங்கள் நகர்த்தி கொண்டு போகிறோம் என்று சொல்லலாமே ஒழிய அப்படிப்பட்ட ஒரு காலத்தை நோக்கி அடைய முடியாது. இது இன்னைக்கு நேத்திக்கு குர்ஆன் சொன்ன வார்த்தை இல்லை.
ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குர்ஆன் சொன்ன ஒரு வார்த்தை, அது இன்னும் ஐயாயிரம் வருடங்கள், பத்தாயிரம் வருடங்கள், ஒரு லட்சம் வருடங்கள் கடந்தாலும் சரி, அந்த வார்த்தைகள் நீடித்து நிற்கக்கூடிய வகையில் மனித அறிவுக்கு அல்லாஹ் ஒரு தடைக்கல்லை அமைக்கக்கூடிய இடம் இந்த மரணம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது மாதிரியான சில சவால்களுக்குரிய வார்த்தைகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அது குறித்த தகவல்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் அறிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.